இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நைட்டோட நைட்டாக நம்ம வந்து நீரோட்டம் பார்த்து அப்போ வந்து பார்த்திங்கன்னா வண்டி வச்சு ட்ரில் பண்ணோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் நம்ம எங்கே அமைச்சு கொடுத்தோம் என்ன ஏதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் வாட்டர் டிவைனர் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ இந்த பாயிண்ட் எங்கே அமைச்சு கொடுத்தோம்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் இறைமங்கலத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேப்பம்பாளையம் அப்படிங்கிற ஊர் அமைச்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா அதாவது இந்த தோட்டத்துக்காரர் வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் வச்சுருக்காரு. வண்டி வந்து பார்த்திங்கன்னா மேலே ஓடிட்டு இருந்து கீழே பற்ற வேலை செய்கிறதுக்காக வந்திருக்கு. வரும்போது நைட் நமக்கு ஒரு எட்டு மணிக்கிட்ட தான் கால் பண்ணியிருந்தாங்க. வண்டி வந்துக்கிட்டு இருக்குது, இப்போ போர் போட்டுடலாம் இப்போ நைட்டில் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டு தான். இது வந்து இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுறதுக்கு உண்டானது ஃப்ளாட்டு தான் இருக்குது, தோட்டம் கிடையாது. அதனால் ஃப்ளாட்டில் பார்த்து ஓட்டிடலாம், ஓட்டிட்டு காலையில் கொண்டு போய் பற்ற வேலைக்கு ஓட்டிடலாம் அப்படின்னாங்க. அப்புறம் நாமளும் வந்து பார்த்திங்கன்னா சரி அப்படின்ட்டு இப்படி கிளம்பி போய் பாயிண்ட் பார்த்தோம். நைட்டு நைட்டாக பாயிண்ட் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வாஸ்துப்படி அமைக்கிற மாதிரி தான் பார்த்தோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் நமக்கு கிடச்சி ஒரு ரெண்டு லேயர் கிடச்சி அடிஷ்னலாக ஒரு ஈக்கு மட்டும் ஒன்று கிடச்சி மொத்தம் மூணு லேயரையும் சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணும்போது ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு டு நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கிடச்சிரும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது டு ஒரு முந்நூறு அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயர் கிடச்சிரும். தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு டு ஒரு நானூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சு கிடச்சிரும். அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு அடி ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். தண்ணி நமக்கு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு ரெண்டு இன்ச் தண்ணி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படி மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உடனே வண்டியை வண்டியை செட் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. செட் பண்ணுறது கொஞ்சம் தென்னை மரத்துக்கு பக்கத்தில் இருந்தனால கொஞ்சம் இடம்லாம் போச்சு. தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா நேராக இல்லாமல் கொஞ்சம் சாய்வாக இருந்துச்சு. அதனால் மேலே மட்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இடிச்சு அதனால் மேலே ஏறி மரத்தை மட்டையெல்லாம் அரைக்கி விட்டுட்டு வண்டியை செட் பண்ணாங்க. கரெக்டாக பாயிண்டில் செட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட் லேயர் கட் ஆகும்போதே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு இன்ச்சு தண்ணிக்கு மேலேயே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடச்சி. அதுக்கும் கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் இரநூத்தி அறுபது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயரும் கட் ஆயிடுச்சு. செகண்ட் லேயர் கட் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணிக்கு மேலேயே கிடச்சிச்சு. அதாவது வீட்டு பர்பஸ்க்கு தான். வீட்டு பர்பஸ்க்கு வந்து பார்த்தாங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு தண்ணி கட்டவே கிடச்சா போதும். நமக்கு இந்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணியாட்டு கிடச்சி. சரி இருந்தாலும் ஓரளவுக்கு ஆழப்படுத்தி விட்டுறலாம், அதாவது கொஞ்சம் கீழே வந்து குழி ஆழப்படுத்திடலாம் அப்படின்ட்டு நானூறு அடி வரைக்கும் ட்ரில் பண்ணிவிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரிங்களா? இது போல் உங்களுக்கு நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னா சரி, இல்லை உங்களுக்கு வந்து நீரோட்டமாக இருப்பதில் போர்வெல் அமைக்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா சரி, கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருக்கேன். நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ஒரு ஒரு வகையில் பயனுள்ள தகவலை கூட அமையலாம். ஒரு ஒவ்வொரு சில வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெளிவுள்ளதாக இருக்கும். சரிங்களா? அதனால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.